மாநகராட்சி நிர்வாகத்தால் அவதிப்படும் வீட்டு உரிமையாளர். வீட்டின் படுக்கையறை வழியாக வெளியேறும் சாக்கடை நீரால் அவதி. மனு அளித்தும் காலம் தாழ்த்தும் அதிகாரிகள். கோவை மாவட்டம் எண்பத்தி ஐந்தாவது வார்டுக்கு உட்பட்ட குறிச்சி வெங்கடாச்சலபதி நகரைச் சேர்ந்தவர் சிதம்பரம். சமூக ஆர்வலரும் திமுக கழக மூத்த முன்னோடியுமான இவர் அதே பகுதியில் தனது பூர்வீக இடத்தில் வீடு ஒன்றை கட்டி வருகிறார். இந்த பகுதியில் முறையாக பாதாள சாக்கடை திட்டத்தை மாநகராட்சி நிர்வாகம் அமல்படுத்தாமல் கடந்த பத்து ஆண்டுகளாகவே இவரது சொந்த இடத்தில் பாதாள சாக்கடை வழித்தடத்தை கட்டி நீரை வெளியேற்றி வருகிறது. காலி இடமாக இருந்தபோதிலிருந்து இது சம்பந்தமாக மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி நிர்வாகம் உள்ளிட்ட உயர் அதிகாரிகளிடம் இதுகுறித்து தெரிவித்தும் இதுவரை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை. இன்று நாளை என காலந்தாழ்த்தி வரும் நிலையில் தற்போது அந்த பகுதியில் வீடு கட்டி வருகின்றார். வீட்டின் படுக்கையறை வழியாக சாக்கடை நீர் செல்வதால் தனது சொந்த நிலத்தின் வழியாக பாதாள சாக்கடை வெளியேறுவதை தடுத்து நிறுத்தி அதனை பொது வழித்தடத்தில் பாதாள சாக்கடை வாய்க்கால் கட்டி நீரை வெளியேற்ற கோரி பல முறை மாநகராட்சி நிர்வாகத்திடம் மனு அளித்துள்ளார். மாநகராட்சி ஆணையர், மாநகர மேயர், மாவட்ட ஆட்சியர் என அனைத்து அதிகாரிகளும் நேரில் வந்து ஆய்வு செய்து வீட்டு உரிமையாளரிடம் உடனடியாக இதனை சரி செய்து தருவதாக கூறி செல்கின்றனர். மேலும் ஒரு வாரத்தில் உங்கள் பட்டா பூமிக்குள் பொது சாக்கடை நீர் வராத வண்ணம் பாதாள சாக்கடையை சீரமைக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு கூறி செல்கின்றனர். ஆனால் அதிகாரிகளின் செயல்பாடுகள் வெறும் வாய் வார்த்தையில் மட்டும்தான் உள்ளது. நடவடிக்கை யாரும் எடுக்க முன்வருவதில்லை என மன வருத்தத்துடன் கூறுகின்றார். சிதம்பரம் தனது வீட்டிற்கு அருகில் பாதாள சாக்கடை நீர் செல்ல மாநகராட்சி நிர்வாகத்தால் பனிரெண்டு லட்சம் திட்ட மதிப்பீடு செய்து பாதாள சாக்கடை திட்டத்திற்கு பணிகள் நடைபெற்றது. ஆனால் அதில் நீர் செல்லாமல் அந்த பகுதி மணல் போட்டு அடைக்கப்பட்டுள்ளது. உடனடியாக அந்த திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்றார். தொடர்ந்து இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இவரது வீட்டின் அருகில் வசிக்கும் கோவை மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகி குறிச்சி பிரான்சிஸ் கூறியதாவது: இவரது வீட்டில் படுக்கையறை வழியாக சாக்கடை நீர் செல்கின்றது. மழை காலங்களில் அதிக அளவில் பிளாஸ்டிக் கழிவுகள் சாக்கடை நீரில் அடித்து வந்தால் சாக்கடை அடைப்பு ஏற்பட்டு இவரது வீட்டிற்குள் ஐந்து அடி உயரத்திற்கு சாக்கடை நீர் தேங்கி வாசல் வழியாக இந்த பகுதி முழுவதும் வெளியேறி விடுகின்றது. அரசுக்கு செலுத்த வேண்டிய வீட்டு வரி, நிலவரி, காலியிட மனைவரி, தண்ணீர் வரி, மின்சார இணைப்பு என அனைத்திற்கும் லட்சக்கணக்கில் வசூல் செய்யும் நிர்வாகம் அவர்களின் தவறை உணர்ந்து சாக்கடையை சீரமைக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்றனர். எந்தவித அடிப்படை வசதிகளும் இதுவரை இந்த பகுதிக்கு மாநகராட்சி நிர்வாகம் இதுவரை ஏற்படுத்தி தரவில்லை. இது மேலும் எங்களை வேதனையில் ஆழ்த்தி வருகின்றது. முறையாக அதிகாரிகள் இதனை சீரமைக்கவில்லை என்றால் மாவட்ட மற்றும் மாநகராட்சி அலுவலகத்தில் போராட்டம் நடத்தவும் தயாராக உள்ளதாக மனம் நொந்தபடி தெரிவித்தார். இனியும் இறங்கி வருமா மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாநகராட்சி நிர்வாகம் என காத்திருந்து வருவதாக கனத்த இதயத்துடன் கேட்டுக்கொண்டதுடன் இந்த பகுதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை முறையாக அகற்றி சாக்கடை நீர் செல்ல வழிவகை செய்ய வேண்டும் என அப்பகுதி பொதுமக்களும் கேட்டுக்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். குறிச்சி சமூக சேவகராக ஆர் சிதம்பரம், திமுகவினுடைய மூத்த முன்னோடி. இந்த பகுதி குறிச்சி வெங்கடாஜலபதி நகர் கடைசி பகுதியிலே நான் இடம் வாங்கி வீடு கட்டி கொண்டிருக்கின்ற சமயத்தில் இங்கே செல்லுகின்ற சாக்கடை நீரை வேறு பக்கத்து பாதையில் திருப்பிவிட கமிஷனர், மாவட்ட ஆட்சித்தலைவர் அதிகாரிகளிடம் முறையிட்டேன். அவர்களெல்லாம் நேரில் ஆய்வு செய்து தனியார் இடத்தில் செல்கின்ற சாக்கடையை உடனடியாக பக்கத்து வீதியிலே செல்லுகின்ற சாலை வழியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டுமாய் உத்தரவிட்டார்கள். அந்த அடிப்படையிலே டெண்டர் போட்டு அந்த வேலையும் செய்து முடிக்கப்பட்டது. ஆனால் திருப்பூரை சேர்ந்த ஒருவர் இது என்னுடைய இடம் என்று அதை இடித்து விட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் நமது கமிஷனர் மீது கார்பரேஷன் கமிஷனர் மீது வழக்கு போட்டார்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில். அந்த வழக்கும் தள்ளுபடியாகிவிட்டது. இருந்த போதிலும் அந்த சாக்கடையை கிழக்கு புறமாக திருப்பிவிட நான் பல முறை அதிகாரிகளை அணுகினேன். அதிகாரி பெருமக்கள் செய்து தருவதாக கூறுகிறார்களே தவிர செஞ்சபாடில்லை. பின்ன நான் யாரையும் நான் நொந்து எனக்கு பிரயோஜனம் இல்லை. எனக்கு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இந்த சாக்கடையை உடனடியாக மாற்றி தரணும். இப்போ நான் வீடு கட்டிட்டு இருக்கிறேன், நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீட்டுக்குள்ள டிச்சு தண்ணி போயிட்டு இருக்குது. மழை காலத்து தண்ணி மேலே நிறைஞ்சு இந்த இந்த இவங்க வீட்டுக்கு நம்ம பிரான்ச்சைஸ் வீடு, இந்த நாயர் வீடு, இந்த மணிகண்ட வீட்டு பக்கம்னா தண்ணி போய் மேலே நிற்கிது. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியறதில்ல, வெளியே வர முடியல. உடனே சுகாதாரத்தில் இருக்கிற ஆய்வாளர், சுகாதார மேஸ்திரி எல்லாம் வந்து நீட்டாக பண்ணி தராங்க எமர்ஜென்சிக்கு. அது நம்ம சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி புதுசாக வந்திருக்கிற ஏஇ வந்து நான் கண்டிப்பாக இந்த டிச்சை மாற்றி கொடுத்துட்றேன், இங்கே ரோடும் போட்டு தரேன்னு சொன்னாங்க. நான் வரவேற்கிறோம். எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பெரிய உதவியாக இருக்கும். நாங்கள் யாரையும் குறை சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. ஏன்னா மன வேதனையில் வீடு கட்டிட்டு இருக்கிறேன். தயவு செய்து இந்த டிச்சை மாற்றி கொடுங்க, நாள் கடத்தாதீங்க. அடுத்த மாதம் பத்தாம் தேதி நான் வீடு புண்ணியச்சம் வச்சுக்கிறேன். எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து காட்டும் பொழுது டிச்சு தண்ணி போயிட்டு இருந்தால் ஒத்துக்குவாங்களா? ஆக என்னால் ஒரு நேர்மையாக நீங்கள் இதை வந்து டாக்குமெண்ட் எல்லாம் பாருங்கள். சிட்டாடங்கள் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுலேருந்து இந்த பூமி இருக்குது. இந்த பூமி விவசாய பூமி. இதை வாங்கி அப்ரூவ் பண்ணி ரெண்டு ரூபா ஸ்கீமில் அப்ரூவ் பண்ணி எல்லாரும் வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் அந்த வகையில் தான் கவர்மெண்ட் கட்ட வேண்டிய வேக்கன் டேக்ஸு, பில்டிங் டேக்ஸு எல்லாம் பக்காவாக பத்து நாலு அஞ்சு லட்ச ரூபா பக்கம் செலவு பண்ணியிருக்கிறேன். செலவு பண்ணி வீட்டு வேலையும் நடந்துட்டு இருக்குது. இன்னொரு பியூட்டி என்னன்னா வீட்டுக்கு வரியும் போட்டிருக்கிறேன். வீட்டு வரி எல்லாம் முடிஞ்சு வீட்டு வரியும் முடியும். அந்த தின்னு தண்ணி ஒன்று போ மாற்றி கொடுத்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும். இது உங்களுக்கு வந்து செய்தியாளர் மூலியமாக நான் இதை பணிவோடு அதிகாரிகள் தெரிஞ்சுக்கிறேன். தயவு செய்து மனசு வைங்க. நம்ம தயவு செய்து நம்ம கமி கமிஷனர், நம்ம ஆணையாளரை மீண்டும் இங்கே ஒரு தடவை வந்து பார்த்தா தான். ஆனால் அவர் உத்தரவு போட்டு தான் அந்த டிச்சை ஓப்பன் ஆச்சு. மகராசன் நல்லா இருக்கணும். ஏன்னா அவர் உன்னை அடுத்த கலெக்டராக போயினாலும் போயிடுவார். அதுக்கு முன்னாடி இந்த வேலையை செஞ்சு கொடுத்தாருன்னா எங்களுக்கெல்லாம் இந்த ஊர் மக்கள் சார்பில் அவருக்கு நன்றி சொல்லுவோம். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம். நான் குறிச்சி வெங்கடாச்சலபதி நகர் முதல் தெருவில் எண்பத்தஞ்சாவது வார்டில் இருக்கிறேங்க. நான் இந்த பகுதியில் வந்து இருபத்தோரு வருஷமாக வந்து ஒரு இடம் வாங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆ ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த இடத்த வாங்கி வீடு கட்டி இது வரைக்கும் முறைப்படி வரி கட்டி, இபி வரி கட்டி எல்லாமே கட்டி முறைப்படி இருக்கிறேன். ஆனால் கார்ப்பரேஷன் மூலிமா எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதி கூட செஞ்சு தரல. என்னால் வீட்டை விட்டு வெளியே கூட நடக்க முடியாத அளவுக்கு அங்கே சேறு சகதி எப்பயுமே இது வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுவரை எவ்வளவோ பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் அதுக்கு தீர்வே கிடைக்கல. ஒவ்வொரு முறையும் அரசு அதிகாரி வர்றாங்க, உடனே ரெடி பண்ணிடலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் எதுவுமே செஞ்சு கொடுத்தது இல்லை. என் வீட்டுக்கு முன்னால் ஒரு சாக்கடை போகுதுங்க. அது வந்து ஒரு தனியார் இடத்துல வந்து அந்த சாக்கடை அந்த வழியாக உள்ளே போயிட்டு இருக்குது. இப்போ அவர் அந்த வீடை கட்டணும் கட்டாராரு. அதுக்கு முறைப்படி அனுமதி வாங்கி அந்த வீட்டை கட்டிக்கிட்டு இருக்கிறார். இப்போ இந்த சாக்கடை அங்கே போகும்போது அவருக்கே இடைஞ்சலாக இருக்குது. இப்போ அது என்ன ஆகுதுன்னா, அந்த தண்ணி எல்லாமே என்னோட வீட்டு வழியாக வந்து நடப்பாதை ஃபுல்லாகவே சேறு சகதியுமாக இருக்குது. என்னால் நடக்கவும் முடியல. இங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்குது, எல்லாருமே நடக்க முடியாம ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இது எல்லா அதிகாரிகளுக்குமே தெரியும். இது வரைக்கும் எல்லா அதிகாரியுமே இங்கே வந்து பார்த்துட்டும் போயிட்டாங்க. ஆனால் முறைப்படி இதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் உடனடியாக இதுக்கு சம்மந்தமாக ஒரு மாற்று ஏற்பாடு செஞ்சு அந்த சாக்கடையை வந்து திருப்பி இந்த கிழக்கு புறமாக செல்லும் பாதையில் ஏற்கனவே ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு சாக்கடை கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அது உபயோகிக்காமல் இருக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. அதனால் முறைப்படி அது அந்த வழியாக திருப்பி விட்டு எனக்கு வந்து ஒரு நல்லது செஞ்சு தரணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.